சென்னைக்கு அருகில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு பக்கத்தில் உள்ள ஆண்டார்குப்பம் என்ற பகுதியில் அமைந்துள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். புராண கூற்றுப்படி பிரணவ மந்திரத்துக்கு பொருள் கூற முடியாமல் திணறிய பிரம்மனை முருகப்பெருமான் கோபம் கொண்டு பிரம்மனின் தலையில் குட்டி அவரை சிறையில் அடைத்தார். மண்டபத்தின் வலதுபுறம் உள்ள முதல் தூணில் முருகப்பெருமான் பிரம்மன் தலையில் குட்டுவதை போன்ற சிற்பம், அதற்கு கீழ் பிரம்மன் சிறையில் உள்ளது போன்ற சிற்பம் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருவறை உள்ளே முருகப்பெருமான் பிரம்மதேவரை கேள்வி கேட்கும்போது அதிகார தோரணையுடன் தனது இரு கைகளையும் இரு தொடைகளின் மீது வைத்துக்கொண்டு நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி கருணையோடு பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இவரை அதிகார முருகன் என்றும் அழைக்கின்றனர். இந்த முருகப்பெருமானின் சிறப்பு என்னவெனில், இவர் காலையில் குழந்தையாகவும், உச்சி வேளையில் இளைஞர் கோலத்திலும், மாலையில் முதியவர் கோலத்திலும் மூன்று கோலங்களில் தரிசனம் தருவது.